அன்பு தமிழினமே, உங்கள் அனைவருக்கும் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அரிச்சந்திரன் கதையை பாகம் 3 பார்க்க போறோம். பாகம் 2ல அரிச்சந்திரனுக்கு திருமணம் நடைபெறுது. கண்ணோசி நாட்டைச் சேர்ந்த சந்திரதயன் அவனுடைய மகளான சந்திரமதியை திருமணம் செய்கிறான். திருமணம் செய்து லோகிதாசன், தேவதாசன் என்று அழைக்கக்கூடிய ஒரு மகன் பிறக்கிறான். இதோட இந்த பாகம் 2 முடியுது. பாகம் 3ல என்ன தலைப்பு அப்படின்னா, விஸ்வாமித்திரர் சபதம் என்ற தலைப்பின் கீழே பாகம் 3 பார்க்கலாம் வாங்க. இப்ப 3 உலகம் இருக்குது. விண்ணுலகம், மண்ணுலகம், பாதாள உலகம். இந்த 3 உலகத்துல விண்ணுலகத்துல இந்திரர் தலைமையில ஒரு சபை கூடுகின்றது. அந்த சபையில முனிவர்களும் தேவர்களும் அங்கே இருக்கிறாங்க. அந்த முனிவர்கள் சொல்லும்போது வசிஷ்டர் மற்றும் விஸ்வாமித்திரர் இருக்கிறாங்க. அங்க இருக்கும்போது இந்திரர் இருக்கிறாரு. அந்த நேரத்துல நாரதர் வருகிறார். இந்திரர் கேட்கிறார், நாரதரே நீங்க எங்கிருந்து வரீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் மண்ணுலகில் இருந்து வருகிறேன் என்று சொல்றார். அப்படியா, மண்ணுலகில் எனக்கு ஒரு சந்தேகம், மண்ணுலகில் சிறந்தவர் யார்? அதாவது உண்மையை பேசக்கூடியவர் யார், நேர்மையான ஆட்சியை செய்து கொண்டிருப்பவர் யார் என்று இந்திரர் கேட்கிறார். அதற்கு நாரதர், அதை பற்றி நான் ஒன்றும் அறியேன், அனைத்தும் அறிந்தவர் வசிஷ்ட முனிவர், அவரிடம் கேளுங்கள் என்று கூறுகிறார். உடனே இந்திரன் வசிஷ்டர் முனிவர்கிட்ட கேட்கிறார், அனைத்திலும் சிறந்தவன் யார், நேர்மையானவன் யார், உண்மையை பேசக்கூடியவன் யார் என்று கேட்கிறார். அதற்கு வசிஷ்டர் கூறுகிறார், தேவேந்திரா, நான் அறிந்த வரையில் அரிச்சந்திரன் என்ற ஒரு மன்னன் இருக்கிறான். அவன் நேர்மை தவறாதவன், உண்மையை வாழ்க்கையில் கடைபிடிப்பவன், மக்களுக்கு சிறந்த ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருப்பவன் என்றெல்லாம் அவரை பற்றி புகழ்ந்து கூறிக்கொண்டிருக்கிறார். அந்த வேளையிலே விஸ்வாமித்திரர் இருக்கிறார். அங்கே வசிஷ்ட முனிவர் என்ன சொல்கிறாரோ அதற்கு மறுப்பு தெரிவிப்பதே விஸ்வாமித்திரருடைய வேலை. உடனே அங்கே இருந்து எழுந்து கோபம் கொண்டு, வசிஷ்ட முனிவரே, அரிச்சந்திரன் உண்மையானவன் அல்லன், அவன் பொய்யை பேசக்கூடியவன், மக்களுக்கு கெடுமையா கொடுதல், அதாவது கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடியவன், இப்படியெல்லாம் அரிச்சந்திரனை பத்தி பொய் உரைகளை சொல்றார். இதை கேட்ட நாரதர், ஐயா விஸ்வாமித்திரரே, அனைத்தும் அறிந்தவர், உண்மையான தவத்தை மேற்கொள்பவர் வசிஷ்ட முனிவர் ஒரு விஷயம் சொல்கிறார் என்றால் அதில் 100% உண்மை இருக்கும் என்று சொல்கிறார். இதை கேட்ட விஸ்வாமித்திரர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நாரதர் நமக்கு ஆதரவாக பேசவில்லை என்று மேலும் கோபம் அடைகிறார். உடனடியாக தேவேந்திரன் இருவரையும் அங்க சமாதானம் செய்கிறார். யாருன்னா வசிஷ்டரையும் அதன் பிறகு விஸ்வாமித்திரரையும் சமாதானம் செய்து இருக்கிறார். இப்படி இருக்கும்போது உடனே அங்க நாரதர் சொல்றாரு, இருவருக்குள்ளே சண்டை வேண்டாம், நானும், அதாவது நாரதராகிய நானும் வசிஷ்டரும் இங்கேயே இருக்கிறோம். நீங்கள் அரிச்சந்திரன் பொய்யானவன், அவன் நேர்மையற்றவன் என்பதை சான்றோடு நீங்கள் நிரூபித்தால் நாங்கள் கீழ் மக்களாக நாங்கள் இருக்கின்றோம், நாங்கள் தவம் செய்வதை விட்டுவிடுகின்றோம் என்று சொல்றாங்க. இதை சொல்லி முடிச்ச உடனே அவர் என்ன சொல்றாரு விஸ்வாமித்திரர், சரி, நான் அரிச்சந்திரனை பொய் பேசுபவன், நேர்மையற்றவன் என்பதை நான் சான்றோடு நிரூபிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் பூலோகத்துக்கு செல்கிறார். இதுதான் பாகம் 3, அதாவது விஸ்வாமித்திர சபதம். என்ன சபதம் மேற்கொள்றார் அப்படின்னா, நான் அரிச்சந்திரனை பொய்யை பேசக்கூடியவன், நேர்மையற்றவன், இவன் நடிக்கிறான் என்பதை நான் உங்களுக்கு சான்றோடு நிரூபித்து காட்டுகிறேன் என்று சபதம் செய்கிறார். எனவேதான் இந்த பாகம் 3 பெயர் விஸ்வாமித்திரர் சபதம். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்க உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களோடு இருந்து விடைபெறுவது கண்ணா கார்த்திகேயன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.